ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நாங்கள் தீபாவளி பர்ச்சேஸ் எங்கே போனோம், எப்படி பண்ணோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே தீபாவளி வரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் வெடி வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதோட ஸ்டார்டிங் தான் வந்துட்டு இது. தம்பிக்கு வெடி வெடிக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பயந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தான். ஆனால் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தான். அப்படின்றதுனால இந்த வருஷம் தீபாவளிக்கு செம்ம வெடி. அது பின்னாடி வர வீடியோவில் நீங்களே பார்ப்பீங்க, மறக்காமல் பாருங்கள்.
முயிலா நீங்க இரு. முயிலா புடிச்சுக்க, நீ புடிச்சுக்க. அத்தை இருந்து வாங்கிக்க. அம்மா அதுல ஒரு புஸ்தகம் இருக்கு, எடுமை.
ரெட் கலர்ல வருதுடி. மூஞ்ச காட்டு.
அப்படியே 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 வை வை.
தம்பி இங்க வந்துரு, அம்மாட்ட வந்துரு. அம்மாட்ட வா, அம்மாட்ட வா. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. எப்படி
எலக்ட்ரிக் எலக்ட்ரிக். சங்கிலிக்கா பிங்கிலிக்கா பிங்கி பிங்காக்கா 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 பிங்கி.
மூஞ்சி தெரியல, புள்ள மூஞ்சி, புள்ள மூஞ்சி. ஆ மூஞ்சி மூஞ்சி.
புசான புசானத்தை இங்க வை, புசானத்தா. வை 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 வை. ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு. புடிச்சுக்க புடிச்சுக்க புடிச்சுக்கடி கண்டி.
அவன்
சரி புடி புடிச்சுக்க.
குடுறா
உனக்கு வேணுமா?
குடுறா.
ஆ? சுபாகாரி ஆமா மச்சான் வாங்கி வா. ஐயா புடிச்சுங்க ஐயா.
எங்க சுட்டு காமி? அம்மா ஜோதி அம்மா சுடு. அக்காவை சுடுறியாடி?
இந்தா ஆச்சுயா, போதுமா? தூக்கி போட்டுருமா? வா. ஆ வச்சுக்கடி, ஆ வச்சுக்கடி, ஆ வச்சுக்க, ஆ வச்சுக்க,
வாங்கண்ணா, நான் போறேண்ணே. பாரு பாரு, போட்டா பாரு, கீழே போட்டுறாத, கீழே போட்டுறாத. பாரு பாரு, போட்டா பாரு, போட்டா.
ஆ வச்சு.
விடு விடு, இன்னும் கொஞ்சம் விடுறி. ஐயா இந்தா, இன்னும் குடி, இன்னும் கொஞ்சம் குடி, போதுமா?
போபோ இல்லை இது.
அழகா இருக்குல்லடி.
தூக்கி குட்ரி.
அது ஒண்ணும் செய்யாது, கடிக்காது, அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
தூக்கு போபோ தூக்கு.
கையில தூக்கு, கையில தூக்கு.
காலை புடிச்சு தூக்கு.
அழகா இருக்குல்லடி.
பிடிச்சி இங்கே எடுத்துட்டு வா தம்பி, ஒன்று எடுத்துட்டு வா. சித்தா ஒன்று எடுத்துட்டு வா.
அப்படியே எடுக்காத, ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு போ, ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு
விடாதடி.
ஒன்றை மட்டும் எடுத்துட்டு வா. காதை பிடிச்சி தூக்கிட்டு வா.
பாவண்டி.
இரு, இரு.
இருங்க,
ஒன்னு எடு, ஒன்னு எடு.
காதை பிடிச்சி தூக்குடா, புள்ள
ஒன்று எடுத்துட்டு வா.
காலை புடிச்சு தூக்கு.
எடு.
தூக்கு குட்டி பாப்பா தூக்கு.
வேண்டாம், இருங்க.
தூக்குடி, காதை பிடிச்சு தூக்குடி ஐயா.
காலையில தூக்குனீல,
அவன்கிட்ட தூக்கி கொடுங்க.
அவனே தூக்குவான். தூக்கு ஐயா.
தூக்கி தூக்கி காமி தூக்குவான்.
நேரா
காலை பிடிச்சி தூக்குப்பா.
என்னம்மா பட்டாம்பூச்சி பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு இருக்கீங்க?
முயல வந்து காலை பிடிச்சி தான் தூக்கணும்.
இதுக்கு அதுக்கு ஒன்றரை மாசம், இதுக்கு ஒன்றரை வயசு.
இல்ல
இங்க காட்டு அம்மாட்ட. கே கைய அம்மாட்ட காட்டுறா. ஏய்
நீ எந்திரி
ஐயோ பயமா இருக்கு, பாவம் பச்சை புள்ள. அதை கிள்ளி முத்தா கொடுக்கணும்.
அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க.
அங்க பாரு, தாத்தாட்ட போகுது பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
சங்கீதா தட்டு புடி, சங்கீதா தட்டு புடி. ரெண்டு கையால ரெண்டு கையால. தம்பி இங்க பாரு, இப்படி ரெண்டு கையால தூக்கி சங்கீதா தட்டு புடி. ரெண்டு கையால. ஏய்,
பாவம், ஐயோ கடவுளே. விட்டுடா பாவம்டா. அந்த டப்பா எடுத்து அதை காது பண்ணிடுவோம்.
கத்துடி.
நல்லா கத்து. பா சொல்லு, பா சொல்லு.
தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அதுவும் இல்லாமல் வந்துட்டு இதுக்கு சாமி கும்பிட்டோம் நாங்கள். வந்து புரட்டாசி மாதம் வந்துட்டு எங்கள் வீட்டில் தளியை போடுவாங்க அம்மா வீட்டில். ஸோ அதுக்காக வந்துட்டு ஆறும் சுகன் அப்புறம் அத்தை மாமா எல்லாருமே வந்திருந்தாங்க. மாமா லேட்டாக வந்தாங்க. ஆறு வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்துட்டு என்னென்ன அராஜகம் பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள்.
காமி தம்பி, அம்மாட்ட காமி. இங்க பாரு.
பத்தி ஸ்டாண்ட் இல்லையா?
இருக்குப்பா.
இருக்கு இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
சாமி கும்பிடுங்க. கோவிந்தா கோவிந்தா சாமி கும்பிடு. ஆறு மம்மு மேம்மா சாமி ஐயா ஓம் நமச்சிவாய சொல்லுங்க ரெண்டு பேரும். டேய் ஆருத்ரே
கொள்ளை இங்க பாரு, தங்க பாரு.
கூட ஏழு மணி நான் முருகன் தான் நினைச்சிட்டேன். நாமும் சொல்லுவேன். கையில வாங்கி குடி குடி.
அது ரைஸ் பண்ணது அதுக்கு தான்.
தம்பி
லைட்டாக கையை போயிட்டு போயிட்டு ஒரு படார்.
முகிலன் அராஜகம் ஸ்டார்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போத்தீஸ் போனோம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக. இந்த வருஷம் என்ன ஒரு ஆச்சரியம், ஓ my God அப்படின்னு நாங்களே ஆச்சரியப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் டோட்டல் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமேவே ஃபைவ் ஓ கிளாக் போயிட்டு நைட்டு டென்னுக்குள்ளே வந்துட்டு இதுலேயே முடிச்சிட்டோம், போத்தீஸ்லேயே பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ ஆனால் வந்து இந்த ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் பட்ட பாடு எப்பப்பப்பப்பப்பா அப்படி இருந்துச்சு.
அவளை கொஞ்சுங்களேன்.
பாப்பா இருக்கட்டும் இருக்கட்டும். மூணு சட்டை ரெண்டு சட்டை.
இங்க இருங்க அத்தா, அவன் எங்க?
வேண்டாம்.
இவங்க பண்ண அராஜகத்தை ஃபுல்லாலாம் கவர் பண்ண முடியல. ஏன்னா ஆளுக்கு ஒரு திசையில் ஓடிட்டு இருந்தானுங்க. இவன் ஒரு சைடு போகிறான், அவன் ஒரு சைடு போகிறான். அதனால எங்களால் வந்துட்டு ரெண்டு பேரையும் ரெண்டு பேர்கிட்ட கொடுத்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் போய் செலக்ட் பண்ணி வச்சுட்டு ஃபைனல் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அவங்கள கூப்பிட்டோம். அதனால தான் என்னமோ தெரியல இந்த வருஷம் சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா எல்லாருமே வந்து டயர்ட் ஆயிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே டயர்டாகி என் பிள்ளைங்க ரெண்டும் வந்து செம்ம தூக்கம் கடையிலேயே. இப்போ நல்லா பார்த்தா தெரியும், ரெண்டும் தூங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஃபோர் ருபி டிங் டிங். என்ன ஸ்கேன் ஆக மாட்டேங்குது.
பேக்ல இருக்கு.
ஆயுத பூஜைக்கு முன்னாடியே பர்ச்சேஸை முடிச்சதுனால நாங்கள் வந்து ஆயுத பூஜைக்கு ஊருக்கு வந்தோம். ஸோ அம்மாவும் சௌமியும் வந்தாங்களா, வந்த கையோட வரிசையை வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தீபாவளி வரிசை நல்லபடியாக வந்துட்டு வச்சு கொடுத்துட்டாங்க. தீபாவளி இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற ஃபீல் வந்து எங்களுக்கு இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஹாப்பி தீபாவளியாக இந்த வருஷம் போணுச்சு. எப்படி எப்படிலாம் நாங்கள் பண்ணோம் அப்படின்னு நெக்ஸ்ட் வர வீடியோவில் மறக்காமல் பாருங்கள். பிள்ளைங்களை விட்டுட்டு அப்புறம் எல்லாரையும் விட்டுட்டு நானும் அத்தானும் வந்துட்டு குட்டி குட்டி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் வந்த நேரம் செம்ம மழை. சரி அப்படியே அந்த மலையோட மலையாக பர்ச்சேஸையும் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பணும்ல தீபாவளிக்கு, அதனால் சீக்கிரம் சீக்கிரம் எல்லாமே பண்ணிட்டு நைட் டின்னரை முடிச்சுட்டு டாடா பாய் திருச்சிக்கு சொல்லிட்டு குருமனாங்குடி வந்துட்டோம்.